நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மிளகு எல்லாருக்குமே தெரிஞ்சதுங்க. நம்ம உணவில் வந்து சிறந்த பொருள் அப்படின்னா இந்த மிளகை தான் சொல்லலாம். நம்ம ஊரில் எல்லாத்துக்குமே மிளகு வந்து பயன்படுத்துவோம். மிளகை பற்றி நிறைய பாசிட்டிவாக சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து வெள்ளை மிளகு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரியாது பார்த்தீங்களா? அதுக்காக தான் நாங்கள் வீடியோஸு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக முடிச்சிடறேன். ஏன்னா நான் மிளகை பற்றி அவ்வளோ வீடியோஸ் போட்டிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கொடி மிளகு, மரத்தில் ஏறுறாங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து கொடி மிளகு. இதில் நிறைய ரகம் இருக்குங்க, வேற ஒன்றுமே இல்லைங்க, காய்க்கக்கூடிய திறனை பொறுத்து தான் இருக்குது. இப்போ இந்த மிளகு வந்து நல்லா முத்திருச்சு. இதை பறித்து அப்படியே காய போட்டாங்க அப்படின்னா அது வந்து கருமிளகு, குறுமிளகு, அதாவது நம்ம கருப்பு கலராக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிளகு தான் இது. நார்மலாக பச்சை நல்லா வந்து முத்துனதுக்கப்புறம் எடுத்து பண்ணுறது. அதுவே இங்கே பாருங்க, இப்போ பாருங்க, தெரியுதுங்களா? என்னடா ரெட் கலராக இருக்கா? இங்கே பாருங்க, இப்போ நான் உங்களுக்காக எடுத்து காட்டுறேன். இந்த பழத்தை மட்டும் உதுத்துறேன். இப்போ என் கையில் வந்துருச்சு பார்த்தீங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா பழுத்த மிளகு. இந்த பழுத்த மிளகை என்ன பண்ணுவோம்னா, நல்லா தண்ணியில் போட்டு அலசி, இந்த உங்களுக்கு காட்டுற பாருங்க, இந்த தோலை வந்து இப்படி எடுத்து வெள்ளையாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இது தாங்க வெள்ளை மிளகு, வேற ஒன்றுமே இல்லை. இது எல்லாமே நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்தோம் அப்படின்னா அதுதான் வெள்ளை மிளகு. ஸோ அப்படியே காய வச்சோம் அப்படின்னா அது வந்து கருப்பு மிளகு. இந்த பழத்தை இப்படி உதுத்தோம் அப்படின்னா உள்ள இருக்க முத்து மட்டும்தான் வெள்ளை மிளகு. ஸோ இவ்வளோதாங்க, சின்ன வேறுபாடு தான், ரொம்ப எளிமையான முறையில். பொதுவாக வந்து வெள்ளை மிளகு வந்து நிறைய இடத்துல வெ- வெளிநாடுகளில் தெரிஞ்சவங்க வந்து, ஏன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அதே நேரத்தில் கருமிளகு தான் வந்து ரொம்ப ஒரு காரமான ஒரு தரமான பொருள் அப்படின்னா அது வந்து நம்ம கருமிளகு. வெள்ளை மிளகும் அந்த அளவுக்கு இது தரமான இதுதான். ஆனால் என்ன பண்ணிடுவோம், பழுத்ததுக்கப்புறம் தோலை நீக்கிட்டு அந்த வெள்ளை முத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுக்கிறதாங்க வெள்ளை மிளகு. ஸோ நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். இந்த வீடியோஸ் மூலமாக கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. அதே நேரத்தில் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா விவசாய நுணுக்கங்கள் சின்ன சின்ன விஷயங்களை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.